Hello friends, welcome to Nive Kirishi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காளான் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமாக செஞ்சுருப்பீங்க. நான் எப்படி செஞ்சுருக்கேன்றது தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணியெல்லாம் பட்டை, கிராம்பு, ஜாதி பத்திரி அதெல்லாம் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கட் பண்ண சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஓகேங்களா? இந்த ஒரு காளான் பாக்கெட்டுக்கான அளவு தான் தக்காளி வெங்காயம்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காளான் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா, கிரேவிக்கு தக்காளி வந்து அவ்வளோவா நிறையா சேர்க்கக்கூடாது. ஸோ மீடியம் சைஸ் தக்காளி நான் ஒன்று எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஓப்பன் பண்ண காளானை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ க்ளீனாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம குக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால தான் இப்போ வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன் க்ளீனாக. இப்போ வந்து நான் கட் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக கட் பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு முன்னாடி பார்க்குற வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து வரும். இப்போ வந்து சமைக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து குக் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே ரெடியாக இருக்குது, தேவையான பொருட்கள் எல்லாம். கடாய் நல்லா ஹீட் ஆனவுடனே ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுடணும். அடுத்து கடுகு வந்து ஆயிலில் நல்லா குக் ஆன உடனே அடுத்து தான் நம்ம சீரகம், சோம்பு எல்லாமே நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையை போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து சீரகமும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அது வந்து தனி டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அதுவும் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி நல்லா வதங்குனதுக்காண்டி சால்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காளான் கிரேவிக்கு மட்டும் இல்லாமல் சிக்கன், மட்டன், ஃபிஷ் எதுனாலுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது நம்ம கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஆயிலில் வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா குக் ஆனால் தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆயிலே நல்லா வதங்கட்டும். ஓகேங்களா? ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நமக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு மட்டும் வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாட்ரு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுட்டு அது நல்லா கொதிக்கவும் ஸ்லோ பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் பண்ணுறது தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுருங்க. பக்கத்தில் வந்து ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க, அதனால தான் அந்த சவுண்டு வருது, வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு தேவைன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
இல்லை தேவையில்லை அப்படின்னா இதே லெவலில் நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன் வாட்டரை. சரிங்களா? ஸோ நல்லா கொதிக்கவும் நம்ம ஸ்லோ பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வாட்ரு வந்து ஆட் பண்ணதுனால அகைன் ஃபுல் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஸ்லோவில் வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா குக் ஆயிருச்சு. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலையை நான் தூவி விட்டுறேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா வேகணும் இல்லையா? ஸோ அதனால் மூடி போட்டு வச்சா நான் சீக்கிரம் வெந்துடுன்றதுனால மூடி போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அது எப்படி எடுக்கிறேன்றதை பாருங்களேன். பார்த்தீங்களா எப்படி ஆவிலாம் நல்லா குக்கரில் வர்ற மாதிரி வருது.
என்னடா நடக்குது இங்க?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், கிரேவி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவிக்கு போட்ட மசாலா வந்து வீட்லேயே ரெடி பண்ணது தான். ஸோ இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இதை கொஞ்சம் இன்னும் கூட சேஞ்ச் பண்ணலாம், இதை தவிர்க்கலாம், இதை ஆட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.